உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல வக்கரமாறாரு. அந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்கரகதியில் இருக்க போறார். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான், அஷ்டமாதிபதி குரு பகவான். அவர் பத்தாம் இடத்துல வக்கரம் அடையிறது பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் வக்கரம் அடையிறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டங்கள் பதவிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பார். அப்போ ஆஃபீஸில் இந்த காலகட்டத்தில் ஒரு ப்ரொமோஷன் வருது, ஒரு இன்க்ரிமெண்ட் வருது, இல்லை அந்த ப்ரொமோஷனுக்காக இன்க்ரிமெண்ட்டுக்காக நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணுறது, அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணத்தை இந்த குரு பகவான் வக்கரகதியில் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதே போல் இந்த காலகட்டத்தில் தொழில் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல பேரை கொடுக்கக்கூடிய, புகழை கொடுக்கக்கூடிய ஒரு புதிய பிஸ்னஸ்க்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்போ நீங்கள் ஏதாவது புதுசாக ஏதாவது ஒரு பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான அருமையான காலகட்டம் இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன் அப்படின்னா இந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல வக்கரமாக இருக்கார். அப்போ நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இப்போ தான் நிறைய சிந்தனைகள் வரும். நம்ம ஏன் பிஸ்னஸ் பண்ணான்னு, நம்ம ஏன் இந்த எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, நம்ம வேற ஒருத்தருக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், அதை ஏன் நம்மளே சம்பாதிக்கக்கூடாதுன்ற ஒரு கனி கண்டிப்பான ஒரு சிந்தனைகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்கர பலன்கள் இருக்க போகுது. அதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் நிறைய பேருடைய அறிமுகம் கிடைக்க போகுது. இந்த அறிமுகம்னு சொல்லும்போது என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ்க்கான ஒரு பார்ட்னர்ஸ்க்கான அறிமுகம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அந்த அறிமுகம் உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை சார் நான் ஒர்க் பண்ணால் போதும்னு நினைக்கிறேன், தப்பு ஒன்றும் இல்லை. ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு ஜாப் மாறினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனோட ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை சார் நான் ஏற்கனவே வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குது, தொல்லைகள் நிறைய சந்திச்சுட்டு இருக்கேன், என்னை டெவலப் பண்ணுறதுக்கே விட மாட்டுறாங்க, நிறைய பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி நிலையை கண்டிப்பாக சிம்ம ராசி என்பதுக்கு எப்பவுமே வரும். சிம்ம ராசி அப்படின்னாவே அது பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ராசி தான். உங்களுக்கு நேராக நிறைய பேர் பண்ணுவாங்க, நீங்களும் நிறைய பண்ணுவீங்க. ஆனாலும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் பண்ணுற பாலிடிக்ஸ் பெருசாக எடுபடாது. அதனால் பிரச்சனை மாட்டிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான் தவிர அப்போ வேலை மாற்றம் பண்ணால் நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணலாம். ஒரு ப்ரொமோஷனோட வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக உண்டு. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் மாற்றம் சொன்னேன். அந்த தொழில் மாற்றம் பண்ணும்போது என்ன கேட்டிங்கன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் அரசியலில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் கௌரவ பதவிகள் கௌரவ பதவிகள் பதவிகள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு அரசியல் கட்சியிலே இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு கௌரவ பதவி கிடைக்கும். அதே போல் நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, ஒரு நல்ல கௌரவம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை வரும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் டெண்டர் எடுக்கிறீங்க, ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேருடைய அறிமுகம் கிடைச்சி அதன் மூலமாக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக வரும். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வக்கர காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரம் அடைஞ்சு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அந்த ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம். அப்போ பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு. இந்த பண வரவுகள் உண்டுன்னு சொல்லும்போது என்னென்னா நீங்கள் ஒரு விஷயத்துல கவனமாக இருக்கணும். பண வரவுகள் நிறைய வகையில் வரும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடனாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இல்லை சார் கடன் தான் கேட்டுட்ருக்கேன், கடன் தான் கிடைக்கல, கண்டிப்பாக கடன் கிடைக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அந்த கடன் வாங்கும்போது அதிக வட்டிக்கு வாங்கி மாட்டிக்காதீங்க. ஏன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு குரு அஷ்டமாதிபதி கூட ஒரு ஆசை வரும், இந்த காலகட்டத்தில் இந்த கடனை வாங்கி இந்த பிஸ்னஸ் பண்ணால் என்ன, இதில் ஒரு லாபம் அதிகமாக இருக்குது, இந்த ஒரு ட்ரை பண்ணால் என்ன, அந்த மாதிரி ட்ரையே பண்ணாதீங்க தயவுசெய்து. பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. அதிக வட்டி கடன் வாங்க, ஒரு பேங்க் லோன் வாங்கி பண்ணுறீங்க, ட்ரை பண்ணுங்க, தப்பு ஒன்றும் இல்லை, அதெல்லாம் செய்யலாம். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஆனால் அந்த திடீர் அதிர்ஷ்டத்தில் போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் யாருக்கிட்டையும் பணம் கொடுக்காதீங்க, பணம் மேஜராக வட்டிக்கு வாங்காதீங்க. அப்போ பணம் கொடுக்காதீங்கன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உதவிகள் செய்யறது நீங்கள் சில நேரத்தில் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. சிம்ம ராசி என்பவர்களுக்கு என்னென்னா நிறைய பேர் உதவி கூட குணம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அந்த உதவக்கூடிய குணம்னு சொல்லிட்டு அவங்க திருப்பி தருவாங்கன்னு நீங்கள் உதவுனீங்கன்னா கண்டிப்பாக தரமாட்டாங்க. மேஜராக அது யாருக்கு போகும், அந்த யாரு கேட்பாங்க உங்ககிட்ட உதவினா, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அப்பாவே கேட்கலாம், உங்களுடைய கூட பிறந்தவங்க கேட்கலாம். அந்த பண உதவிகளை கொடுத்துட்டு அவங்க திரும்பி செய்வாங்கன்னு நினச்சின்னா உங்களுக்கு கஷ்டம்தான் வரும், அதில் சண்டைகள் தான் வரும், அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் வீடு வண்டி வாகனம் யோகம் உண்டு. ஏன்னா குரு பகவானுடைய ஏழாம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல உள்ளதுனால வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம். அந்த வீடு வாங்கிறதுக்கான லோன்ஸ் ஈஸியாக கிடைக்கும், இடம் வாங்கிறதுக்கான லோன் கிடைக்கும். உங்களுடைய சிந்தனைகள் இப்போ வந்து என்னென்னா ஒரு வீடு கட்டினா என்ன, அதே மாதிரி வீடு ஏற்கனவே இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டினா என்ன, இல்லை வீடு ரெனோவேஷன் பண்ணால் என்ன, கண்டிப்பாக சிந்தனைகள் வரும். அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம், நல்லாவே இருக்கும். அதே போல் புது வீடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வக்கர காலகட்டங்களில் ஒரு புதுசாக வீடு கட்டிருக்கீங்க, வீடு மாற்றம் பண்ணணுன்னா கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இல்லை புதுசாக வீடு வாங்கி போக போகிறீங்கன்னா கண்டிப்பாக போகலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. நிறைய சிம்மராசி என்பவர்கள் பூர்வீக சொத்துல பிரச்சனை வந்தே தீரும். பூர்வீக சொத்துல பிரச்சனை இல்லாத சிம்மராசி யாருமே கிடையாது.
அப்போ நேரம் வேற சரியில்லை. அப்போ என்ன ஆகும்னா அந்த பூர்வீக சொத்துல நிறைய சண்டைகள் சச்சரவுகள்லாம் கடந்த காலத்துல நிறைய அனுபவிச்சிட்டீங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனே கேஸ் போட்டார், தம்பியே கேஸ் போட்டாப்புல, எங்கள் அக்கா எதுவுமே கேட்காம இருந்தாங்க, திடீர்னு கேஸ் போட்டாங்க. இதனால் எனக்கு வர வேண்டிய சொத்து வரல, எனக்கு வர வேண்டிய பணம் வரல, அதை நம்பி சில கடன் வாங்கினேன், அதை நம்பி சில பிஸ்னஸ் பண்ணேன்னு சொன்னவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை மாட்டிட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பகவானுடைய வக்கர பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பேசுனீங்க அப்படின்னா அவங்களாம் சரி ஓகே நான் விட்டு கொடுக்குறேன், நான் இவ்வளோ கொடுத்தா போதும்னா அந்த காம்ப்ரமைஸ்க்கு வரக்கூடிய நேரம். அந்த மாதிரி ஏதாவது நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் பண்ணிக்கங்க. தேவையில்லாமல் அந்த கோர்ட்டு கேஸை பெருசாக்காதீங்க. அதுலேருந்து வெளில வர்றதுக்கான வழியை பாருங்கள். சில விஷயங்களை கொடுத்துட்டு சில விஷயங்களை வாங்கிட்டு வர்றது சிறப்பு. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த குரு குரு பகவானுடைய வக்கர நிலை என்ன பண்ணும்னா நிறைய பேருக்கு உறவு சம்பந்தப்பட்ட திருமணம் சார்ந்த உறவுகளில் பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில சில சண்டைகள் சச்சரவுகள் வரும். நீங்கள் அவங்கள ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறது, அவங்க உங்களை தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறது, இது மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. அந்த விஷயத்துல மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்க. ஏன்னா இந்த சிம்ம ராசி அப்படின்னாவே ஒரு ஆணாக இருக்காங்க ஒரு பெண்ணாக இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆட்சி அதிகாரம் எப்பவுமே வீட்டில் இருக்கும். அப்போ அவங்களுடைய நேரம் சரியில்லாத போது என்னன்னா நல்ல வார்த்தை கூட மற்றவங்களுக்கு தவறாக தெரியும். அந்த மாதிரி பிரச்சனையில மாட்டி பிரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா அதாவது தொல்லைகள் கண்டிப்பாக இருக்காது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தா போல தசாபுத்தி தந்தா போல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு எந்த முடிவுகள் எடுப்பதும் சிறப்பு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.